மத்திய பிரதேசத்தில் டாமோ போலீஸ் ஸ்டேஷன், அதில் ஒரு மௌல்வியை வந்து ஏதோ ஒரு குற்றத்திற்காக கைது செய்ததற்காக அந்த போலீஸ் ஸ்டேஷனை வந்து ஒரு ரெண்டாயிரம் முஸ்லீம்கள் சேர்ந்து முற்றுகையிட்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து அவர்கள் என்ன செய்திருக்காங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய சீனியர் போலீஸ் ஆஃபீஸரை கூட அவங்க சட்டையை பிடிச்சி வெளியில் இழுத்து அவர்களை வந்து மிரட்டி இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து அவங்க சொன்னது என்ன அப்படின்னு சொன்னால், போலீஸ்காரர்களுடைய கையை வெட்டுவோம் அப்படின்னு சொல்லி மிரட்டியும் இருக்கிறார்கள். அதற்கு இன்னும் என்ன காரணங்கள் சொல்லப்படுது அப்படின்னு சொன்னால், இந்த கூட்டத்தை கூட்டியவர்கள் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மாடுகளை கடத்தக்கூடியவர்களை இவர்கள் ஏற்கனவே அந்த காவல்துறையினர் கண்டுபிடித்தது கண்டுபிடித்த அந்த கூட்டத்தைச் சேர்ந்தவர்கள், அந்த ஸ்மக்லர்ஸ், அவங்க தான் இந்த பெரிய பெரிய கூட்டத்தை கூட்டியிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அந்த பகுதியில் இயங்கிக் கொண்டிருந்த இல்லீகலாக சட்டவிரோதமாக கவு ஸ்லாட்டர்கள் அதை எல்லாத்தையும் இவங்க வந்து கண்டுபிடிச்சி அதை எல்லாத்தையும் அழித்திருக்கிறார்கள். அதன் காரணமாக இந்த இதை செய்திருக்கிறார்கள் அப்படிங்கக்கூடிய செய்தியும் அதில் நம்ம பார்க்க முடியுது.
இதை கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னால், பசுமாட்டை திருடி கொண்டு போய் வெட்டக்கூடியவன் வந்து க திருடிண்டு போகக்கூடிய பசுமாட்டுக்களை தடுத்தாச்சுன்னா கவ் விஜிலன்ஸ் அப்படின்னு சொல்லி இவர்களை ஏதோ ஒரு பெரிய குற்றவாளிகள் போலையும் இவனை ஏதோ ஒரு பெரிய தேச துரோகி மாதிரி நம்ம ஊரில் பேப்பர்களில் எழுதுவான். அவன் என்னடா பண்ண, பசுமாட்டை வெட்டக்கூடாதுங்கிறது சட்டம். அந்த சட்டத்தை மீறி சட்டவிரோத செயலை செய்யக்கூடிய வண்டியை பிடிச்சி போலீஸ் ஸ்டேஷனில் விடக்கூடியவனை தீவிரவாதின்னு எழுதுறான் பேப்பரில். ஏன்டா இப்போ இந்த பசுவை கடத்தி வைக்கிறான் சட்டப்படி, சட்டத்துக்கு விரோதமாக? இந்த சட்டத்துக்கு விரோதமாக பசுவை வெட்டக்கூடியவன் போலீஸ் ஸ்டேஷனை முற்றுகையிட்டு போலீஸ்காரனை வெட்டுறேங்கிறான். ஆனால் நம்ம நாட்டில் எந்த மீடியா கண்லையும் இது கண்ணுக்கு படாது. சட்டத்தை அமல்படுத்துவதற்கு வீதியில் ஒருத்தன் வந்தாச்சுன்னா அவன் வந்து மாரல் போலீஸான். ஆனால் சட்டவிரோதமாக செய்யக்கூடியவன் போலீஸ் ஸ்டேஷனை முற்றுகையிட்டு வெட்டியாச்சு அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அவன் இன்னசென்ட்டான். இந்த நாட்டை மாதிரி இந்த மாதிரியான ஒரு மோசமான நரேட்டிவ் என்பது இந்த நாட்டை தவிர வேறு எந்த நாட்டிலையும் எவனும் செட் பண்ணி நீங்கள் பார்க்க முடியாது. அதில் இன்னொரு விஷயம் நீங்கள் கவனிக்கணும். போலீஸ் ஸ்டேஷனில் வந்துவிட்டு ஆஃபீஸரை நான் வெட்டுவேன் அப்படின்னு அவன் சொல்கிறானான். இப்போ இதே மாதிரி இன்னொரு சம்பவம் இப்போ பாம்பேயில் நடந்திருக்கு. ஜுனாகத்தில் போய் ஒரு ப அவன் ஒரு துலுக்க முல்லா, அவன் வந்து இங்கே பாம்பேயில் இருக்கிறவன், அவன் அங்கே போய் மதப்பு கலவரத்தை தூண்டும்படி ஜுனாகத்து குஜராத்தில் போய் பேசியிருக்கான். பேசிவிட்டு அவன் பாம்பேக்கு வந்துட்டான். அவன் பேக்ரவுண்டெல்லாம் பார்த்தா அவன் ஈஜிப்டில் உள்ள இன்னும் பழமையாக சர்டிஃபிகேட் கொடுக்கக்கூடிய ஒரு பழமையான யூனிவர்சிட்டியில் போய் இஸ்லாமிக் ஸ்டடீஸில் அவன் வாங்கினானான் சர்டிஃபிகேட். இது அவனுக்குள்ள பயோடேட்டாவில் இருக்குது. அவனை பிடிக்கிறதுக்கு போலீஸ்காரன் வந்திருக்கான். எங்கள் குஜராத் போலீஸ் வந்து மகாராஷ்டிராவுக்கு வந்திருக்கான்.
மகாராஷ்டிரா
காட்கோப்பர் போலீஸ் ஸ்டேஷன் லிமிட்டில் பிடிக்கிறாங்க. ஸ்டேஷனை துருக்கி சு சுற்றி துளுக்கேன். என்னென்னா அவனை அரெஸ்ட் பண்ணி ஸ்டேஷனுக்கு கொண்டு வர்றதுக்கு முன்னாடி இங்கே வந்து படபடான்னு துலுக்கனை கூப்பிட்டு உட்காத்தி வச்சுருக்கான். உடனே ஃபட்னவிஸ்ன்னு அங்கே ஒருத்தர் ஒரு மந்திரி இருக்கார். அவர் இங்கே என்ன நினச்சாங்க, நம்ம ஸ்டாலினை மாதிரி ஒரு மந்திரின்னு நினச்சிவிட்டாங்க போல இருக்குது. லத்தி சார்ஜை பண்ணி அவ்வளோ பேர் விரட்டி அடித்து விரட்டிட்டு போலீஸ்காரன் நேரம் அந்த ஆளை ஸ்டேஷனுக்குள்ளே கொண்டு வந்தான். அப்புறம் அந்த ஆளை கொண்டு நீ ஏன் உங்கள் ஆளுகளை கலைஞ்சு போக சொல்லணும்னு அவன் ஸ்டேஷனுக்குள்ளே இருந்து அவன் நீங்கள்லாம் கலைஞ்சு போங்க அப்படின்னு அந்த முல்லா சொன்ன உடனே இவன்லாம் கலைஞ்சு போனானா. இது இன்னொரு சம்பவம், இன்னொரு ஸ்டேஷன் லிமிட்டில் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த நாட்டில் அங்கே என்ன அப்படின்னா கோர வாரண்ட்டோடு வந்திருக்கான் போலீஸ்காரன். வாரண்ட்டோட இன்னொரு ஸ்டேட் போலீஸ் வந்து இங்கே அரெஸ்ட் பண்ணுறதுக்கு துலுக்கம் எதிர்ப்பு. இங்கே என்னடான்னா ஒரு முல்லா பண்ண அயோக்கியத்தனத்துக்கு அவன் வந்து ஸ்டேஷனில் கூப்பிட்டு வந்தாச்சுன்னா அதற்கு எதிர்ப்பு. அப்போ இது எதை காட்டுகிறது? இந்த நாட்டில் என்ன அஃபென்ஸ் வேணாலும் துலுக்கம் பண்ணுவான், நீங்கள் வந்து பேக்கக்கூடாது அப்படின்னு சொன்னால் இங்கே வந்து சட்டம் என்பது கான்ஸ்டிடியூஷனில் இல்லைங்க, இங்கே ரோட்டில் தான் இங்கே சட்டத்தை நாங்கள் அமல்படுத்துவோம். இதானே இதுக்குள்ள அர்த்தம்.
ஆமாம்
வேற ஒரு துலுக்க தலைவன் சொல்லியிருக்கானா, நீதிமன்றமே ஞானவாப்பியில் வந்து கோவில் என்று சொன்னாலும் துலுக்க இளைஞர்கள் ரோட்டில் வந்து நாங்கள் வந்து சிவில் வாரை நடத்துவோம்.
ஆமாம் ஆமாம் சொல்லியிருக்காங்க.
இன்றைக்கி ஒரு ஸ்டேட்மெண்ட்டு.
ஆமாம்,
ம் நீ நீதிமன்றத்துக்கு மதிக்க மாட்ட, நீ எதையும் மதிக்க மாட்ட, அப்போ உனக்கு எதுக்குடா சட்டத்துக்கு இப்போ ப அடி அடிபணிந்து ஹிந்துக்கள் நடக்கணும்னு ஹிந்து கேள்வி கேட்க தொடங்கிட்டான்னு வைங்க. நீயோ வந்து நீதிமன்றத்தை மதிக்க மாட்ட, நான் வீதியில் வந்து போராடுவேன், நீ கிளம்புற. இப்போ ஹிந்துவும் அதே மாதிரி சொல்லிட்டாம்னு வை, அதாவது நீ ஏன் எங்கள் சட்டத்தை மதிக்க போகிறதில்ல, நீ ஏன் சட்டத்தை மீறி வீதிக்கு வரேன்னு சொல்லிட்ட, அப்போ எங்கள் சட்டத்தை காப்பாற்றுறதுக்கு நாங்கள் வீதிக்கு வரணும்னு ஹிந்துக்கள் வீதிக்கு வந்துட்டான்னு வைங்க, சட்டத்தை காப்பாற்றுறதுக்கு. நீ போலீஸ் ஸ்டேஷனில் போய் அடிப்ப, இப்போ போலீஸ்காரன் நாங்கள் தானே பாதுகாத்தாகணும். நீ போலீஸ்காரன் கையை விட்டு வேம்ப, அதை நாங்கள் பார்த்து பார்த்துக்கிட்டு இருக்க முடியாதுல்ல. ஏன்னா எங்கள் நாட்டுக்குள்ள சிங்கத்தை தானே இங்கே போட்டுக்கிட்டு இருக்காங்க எங்கள் போலீஸ்காரங்க, நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க முடியாதுல்ல. மேடையில் வந்து ஜைனுல் ஆப்தீன் பேசலாம், நாங்கள் இவ்வளவு லட்சம் பேர் இருக்கோம், இம்புட்டு போலீஸ்காரன் தானே இருக்க, வா வீதிக்கு வீதி பார்த்து கொள்ளலாம். இப்போ போலீஸ்காரன் அடித்தாச்சுன்னா என்ன ஹிந்துக்கள் பார்த்துக்கிட்டு இருப்போம்னு நினைக்கிறாங்களா அவங்க? எப்படி ஒரு இராணுவ வீரனுக்கு ஒரு மரியாதை கொடுக்கணுமோ அதே மரியாதையை ஹிந்துக்கள் போலீஸ்காரர்களுக்கும் கொடுக்கார கொடுக்கிறார்கள். ஏன்னா இந்த நாட்டோடு இந்த நாட்டு உள்நாட்டை பொறுத்தளவில் that is the first line of defence. அப்போ அதையே நீ வந்து சீரழிப்ப அப்படின்னு சொன்னால் இந்த நாட்டு ஹிந்துக்கள் சும்மாக இருக்க மாட்டார்கள். வீதிக்கு வர வேண்டும், வருவார்கள் இல்லை, வர வேண்டும்னு நான் கோரிக்கை வைக்கிறேன். எழுபத்தைந்து ஆண்டுகள் ஆயாச்சு விடுதலை கிடைச்சு. இதுக்கு முன்னாடி வெள்ளைக்கார கிறிஸ்தவாட்சி, அதுக்கு முன்னாடி துலுக்காட்சி, இது எல்லாத்துக்கும் மீ இந்த எல்லா ஆட்சியிலையும் தொடர்ந்து போராடி இந்த நாட்டுக்கு விடுதலை வாங்கி கொடுத்துருக்கோம். இந்த விடுதலையை பாதுகாப்பது யார் கடமை? நம்ம கடமை தானே.
நம்ம கடமை தான்.
நம்ம தானே இந்த நாட்டோட சட்டத்தை எழுதணும்.
ஆனால் அந்த சட்டத்தை நீ மதிக்க மாட்டே, நான் அடிப்பேன் பிடிப்பேன் அப்படின்னு சொன்னால் அதை சாமானியமாக பார்த்து கொள்ளக்கூடிய சமுதாயமாக ஹிந்து சமுதாயம் இருக்காது. அதனால் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பேசியாச்சுன்னா அதுக்கு கைதட்டிக்கிட்டு அவர்களுடன் அரசியலில் கூட்டு வைக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் இருக்கலாம். எனக்குள்ள வேண்டுகோள் என்னென்னா, இந்த மாதிரி பேசக்கூடிய முல்லா மௌல்விகளை நீங்கள் பத்து பேரை குண்டா சாக்கில் உள்ளே போடுங்க, துலுக்கன் சட்டத்தை மதிக்கிறானான்னு பாருங்க, கண்டிப்பாக மதிப்பான். ஏன்னா ஒரு விஷயம் அரசாங்கம் அல்ல, ஹிந்து சமுதாயமே ஒட்டுமொத்தமாக புரிந்து கொள்ள வேண்டும். அடி உதைக்கும் அரிசி குருணைக்கும் மாறி போனவன் அவன் எவனும் வெளிநாட்டில் இருந்து வந்தவன் கிடையாது, எல்லாம் இங்கே உள்ள வந்தானே. ஆனால் இது ரெண்டுக்கும் மாறிப்போகாமல் போராடி இருந்தவர்கள் நம் முன்னோர்கள். அதனால தான் உலகத்தில் கிறிஸ்தவனும் துலுக்கனும் போன நூறு வருஷத்துக்குள்ளே ஒன்று அது துலுக்க நாடாகவோ கிறிஸ்தவ நாடாகவோ மாறி இருக்கும். இந்த நாடு மட்டும் இன்னும் ஹிந்து பெரும்பான்மையாக இருக்குன்னா அதுக்கு ஒரே காரணம் என்னென்னா, யோ நான் அடிபணிய மாட்டேன் ஐயா, போராடுவேன் அப்படிங்கக்கூடிய டிஎன்ஏல இருக்கிறவன் மட்டும்தான் ஹிந்துவாக இருப்பான். அரசாங்கத்துக்குள்ள உதவியோ இல்லைன்னா வேற ஏதோ உதவி இருந்தாச்சுனாலோ அதில் தான் கிறிஸ்தவமும் இஸ்லாமும் தலைக்கும். அது காளான் மாதிரி, it only grows in dead cells. ஆதாரம் இல்லாமல் அதெல்லாம் இருக்க முடியாது. ஹிந்து அப்படி இல்லை, தனி ஒருவனாக இருந்தாலும் அவன் ஹிந்துவாக இருப்பான், தன் இறுதி மூச்சு வரை போராடுவான். இது ஹிந்துவுக்குள்ள டிஎன்ஏ. இந்த மாதிரியான டிஎன்ஏ இருக்கிறதுனால இது நாங்கள் கஷ்டப்பட்டு எங்கள் முன்னோர்கள் வாங்கி கொடுத்த சுதந்திரம், இதை பேணி காப்பது என்பது ஒவ்வொரு ஹிந்துவின் கடமை. அதனால் இன்றைக்கி வந்து இந்த மாதிரி மிரட்டுறது, இந்த போலீஸ் ஸ்டேஷனில் போய் பண்ணக்கூடியது. இப்போ பாருங்கள், இந்த ரெண்டு இடத்துலையும், ஒன்றில் மத்திய பிரதேசில் பிஜேபி கவர்மெண்ட்டு ஸ்டேஷனை விட்டு விட மாட்டோம், உன்னால் முடிஞ்சா பாருன்னு விரட்டி விட்டான். என்ன பண்ண முடிஞ்சது? ரெண்டு நாள் டிரான்சிட் டிமா ரிமாண்டில் குஜராத்துக்கு கொண்டு போயாச்சு அந்த பாம்பேயில் உள்ளவனை. உன்னால் என்ன பண்ண முடிஞ்சது? இப்போ நாட்டில் இருக்கக்கூடிய சட்டத்தை மதிக்க மாட்டேன், நான் ரோட்டில் வந்து மாபோக்ரஸியை வச்சு நான் வீதியில் நான் நியாயம் கொடுப்பேன் அப்படிங்கக்கூடியதெல்லாம் ஈராக்கில் சதாம் ஹுசைனை தொங்க வச்ச உங்கள் நாடுகளில் நடக்கும். ஏன்னா அங்கே பண்பாடு அவ்வளோதான். இது பண்பாடு உள்ள நாடு. இதை முதல்ல இந்த நாட்டில் உள்ள முஸ்லீம்கள் புரிந்து கொள்கிறார்களோ இல்லையோ, துலுக்கம் புரிஞ்சு கேட்டாலும் பரவாயில்ல, ஹிந்துக்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஹிந்து எழுச்சியோட வீதியில் வந்து தன் உரிமையை பாதுகாக்க வராவிட்டால் சட்டம் போலீஸ் எல்லாம் உங்களை பாதுகாக்காது. ஏன்னா எதிர்தரப்பில் உள்ளவன் அதை ஒழிக்க போகிறேன்னு வந்திருக்கக்கூடிய நேரத்தில் இந்த சட்டத்தையும் காவல்துறையும் நாம் பாதுகாக்க பாதுகாத்தாக வேண்டும்.
இன்னைக்கு அந்த ஒரு கட்டாய சூழலில் நம்ம இருந்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கு முந்தின செய்தி நீங்கள் சொன்னீங்க, திருப்பதி தேவஸ்தானத்தில் பெரிய பெரிய சன்னியாசிகள் பேசினது, தாய் மதம் திருப்ப வேண்டும் சாமிகள்லாம் சொன்னதை பற்றி நீங்கள் சொன்னீங்க. அதன் அவசியம் என்ன என்பதை இந்த செய்தியிலிருந்து நீங்கள் அந்த செய்தியில் புரிஞ்சுக்கணும். இவன் மதம் மாறி போனதுக்கப்புறம் தான் பிரச்சனை. பாருங்கள், இந்த நாட்டில் இந்த நாட்டில் எங்கெல்லாம் தனி நாடு பிரச்சனை வருது, எங்கெங்கெல்லாம் இந்துக்கள் சிறுபான்மையாகிறாங்களோ அங்கங்கே தான் தனி நாடு கேட்குறான். வேறு எங்கேயா தனி நாடு கேட்குறானே?
இல்லை.
கேட்குறது இல்லை இல்லை. அதனால நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஜில்லாவும் ஹிந்து பெரும்பான்மையாக இருக்கும் வரைதான் இந்த நாட்டின் ஒருமைப்பாட்டிற்கு உத்தரவாதம். இதை உறுதிப்படுத்த வேண்டியது ஒவ்வொரு ஹிந்துவின் அத்தியாவசிய கடமை. அதனால் இன்றைக்கி ரெண்டு இடத்துல பிஜேபி கவர்மெண்ட் இருக்குது, அவங்க பண்ணிட்டாங்க. இதே இது வேறு அரசாங்கம் இருந்ததுன்னா, கம்யூனிஸ்ட் அரசாங்கமும் திமுக அரசாங்கமும் இருந்திருந்ததுன்னா அப்போ சட்டத்தோட நிலைமை என்ன? பல வருஷமாக ஒரு வாரண்ட்டு பெண்டிங்காக இருந்தது டெல்லி இமாம் மேலே, சர்வ் பண்ண முடியலையே கொண்டு போய் இதுக்கு முன்னாடி பழைய இமாம் மேலே. அப்போ கோர்ட்டுக்கு என்ன மரியாதை இருந்தது? அதே நிலைமை இன்றைக்கும் தொடரும் என்று துலுக்கம் நினச்சி இந்த ரெண்டு வேலையை செய்ய பார்த்தான். ஆனால் ரெண்டு இடத்துல ரெண்டு சிங்கக்குட்டிகள் அரசில் இருந்ததுனால இது நடக்காமல் போச்சு. அதனால் ஒவ்வொரு ஹிந்து ஓட்டும் முக்கியம். அந்த ரெண்டு இடத்துலையும் ஹிந்துக்கள் பாஜகவை அரசாங்கத்தில் வைத்த காரணத்தினால் இன்றைக்கி அந்த சட்டம் மதிக்கப்பட்டது. இது இல்லாமல் இருந்திருந்தா அம்பேத்கர் சட்டம் எழுதினார்னு கீழே இருந்து கத்துவான். உங்கள் அம்பேத்கர் எழுதின சட்டத்தை பாதுகாக்கணும்னு சொன்னோன்னா பாஜகங்கிற ஒரு கட்சி வேணாண்டா, அது இல்லைன்னு அந்த சட்டத்துக்கு விலை கிடையாது. இந்த செய்தியையும் நாம் இதில் புரிந்து கொள்ள வேண்டும்.